Hi friends, welcome to ALAGU NARASIM KITCHEN. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, Krishna Jayanthi நாளைக்கு வருதில்ல, அதுக்கு ஸ்பெஷலாக அவருக்கு பிடிச்ச மாதிரி பட்டர் முறுக்கு எப்படி செய்யலாம் ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஒரு கப் வந்துட்டு கடலை மாவு, அதுக்கும் பாதி அரிசி மாவு. இதை ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா சலிச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. பட்டரும் உப்பு தேவையான அளவு போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே ஃபஸ்ட்டு பட்டரில் மிக்ஸ் ஆகிற மாதிரி மாவு ஃபுல்லாக கலக்கிடலாம். பட்டரோடு சேர்த்து எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பண்ணிவோம்ல, அந்த மாதிரி பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சி வச்சிடலாம். பட்டர் முறுக்குக்கு மாவு இங்கே நல்லா பிணைஞ்சி வச்சுட்டோம். கடாயை வச்சுட்டு ஆயில் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் அங்கே சூடாகிட்டுருக்கு. அந்த கேப்பில் முறுக்கு புளி அதில் நம்ம போட்டு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். லேசாக எண்ணெய் வந்துட்டு எல்லா பக்கமும் இதாகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாக வரும். எண்ணெய் காஞ்சிருச்சா இல்லையான்னு லைட்டாக போட்டு செக் பண்ணி பாருங்கள். போட்டோன்னே நல்லா மெழுவி வருதா? இதாது ஸ்டார் அச்சு மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. முறுக்கு மாதிரி போட்டு நீங்கள் உடச்சி விட்டாலும் அது வந்துடும். போட்டு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு முருகலானதுக்கப்புறமா எடுத்துடலாம். நல்லா உடச்சா இந்த மாதிரி நல்லா சத்தமாக வரும் பாருங்கள். கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. நீங்கள் பெருசு பெருசாக போட்டு கூட உடச்சிக்கலாம், அவ்வளோதான். பட்டர் முறுக்கு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க.